வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, இது ஒரு ரொம்ப ஒரு what you call சென்சிட்டிவான டாபிக். ஸோ ரொம்ப இன்டெப்த்தாக நம்ம போகாமல், பட் இது இருக்க ஃபேக்டை நம்ம பார்க்க போகிறோம். இது உண்மை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்க போகிறோம். Life is so uncertain. நம்ம வாழ்க்கை ரொம்ப அன்சர்டனான வாழ்க்கை. அது கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே என்ன வேணால் நடக்கலாம். அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதெல்லாம் எதுவுமே மைண்டில் வச்சுக்காமல் நம்ம பாட்டு ஒரு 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 மிதப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குறோமோ. நான் எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். ஏன்னா லைஃப்பில் வந்து நேற்று இருந்தவங்க இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. நாம் இன்றைக்கி பேசிகிட்ருக்கோம், நம்மளோட நிலைமை என்ன நம்மளுக்கு தெரியாது. ரொம்ப அன்சர்டனான ஒரு லைஃப். அப்போ இந்த அன்சர்டனான ஒரு லைஃப்பில் எது சர்டன், எது நம்மளுக்கு வந்து ஓகே இதுதான் இதுதான் நிரந்தரம் அப்படின்னு இந்த வாழ்க்கையில் நம்ம எதை சொல்ல முடியும்? ஒன்றை தவிர. அது ஒன்று என்னன்றது நான் அப்புறம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நம்ம கூட வராது. நம்மளோட பேர், நம்மளோட புகழ், நம்மளோட சொந்தம், நம்மளோட பந்தம், நம்மளோட சொத்து, நம்மளோட கெரியர், நீங்கள் என்ன வேணால் அங்கே என்ன வேணால் நீங்கள் அடுக்கிட்டு போகலாம். நம்மளோட ஜாதி, நம்மளோட மதம் எதுவுமே நம்ம கூட வராது. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே வாழ்க்கையில் என்ன வேணால் நடக்கலாம். உதாரணத்துக்கு நான் ஏன் இதை சொல்லிட்டு இருக்கேன்னா, வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. டைரக்டர் பாரதி ராஜா அவரோட மகன் Manoj Bharathi, Manoj forty eight years இறந்துட்டார். என் ஸ்கூலில் தான் படித்தார். இன்ஃபேக்ட் எனக்கு என் ஸ்கூல்லேருந்தே அவர் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் டான்ஸ் கிளாஸில் தெரியும். ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நாங்கள் சந்திக்கலைன்னா கூட எப்பமாவது when we bump in நாங்கள் பேசிப்போம். நல்ல பையன். பட் நேற்று வரைக்கும் இருந்தவர் இன்னைக்கு இல்லை. இதுதான் வாழ்க்கை. நம்ம இதுக்கு என்ன காரணம், இது அப்படியா இப்படியா அப்படிலாம் நம்ம வந்து நம்ம யாரையும் ஜட்ஜ் பண்ணாமல், எதுக்குள்ளேயும் நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே போகாமல் ஒரு விஷயத்தை மட்டும்தான் வீடியோவில் தெளிவாக புரிஞ்சுக்க போகிறோம். இந்த வாழ்க்கை ஒரு அன்சர்டனான வாழ்க்கை. நம்ம வாழ்கிற வாழ்க்கை என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அது எப்படி வாழணும்னு தெரிஞ்சுக்கணும். யாருக்காக வாழணும்னு தெரிஞ்சுக்கணும். வீடியோக்குள்ளே போவோம். நிறைய விஷயங்களுக்கு நம்மக்கிட்ட பதில் கிடையாது. சில நேரங்களில் பதில் தெரியலனா கூட நம்ம பதில் தெரிஞ்ச மாதிரியே நம்ம நிறைய பேசிடுவோம். நிஜமாலும் எனக்கு பதில் தெரியாது.
என்னென்னா, சமீப காலத்தில் நான் கொஞ்சம் பார்த்துட்ருக்கிறேன், இந்த ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே நிறைய யங்ஸ்டர்ஸ் அவங்க உயிரை விட்டுறாங்க, அவங்க உயிர் போயிடுது. இப்போ சினிமா எடுத்துக்கிட்டால் பாரதிராஜா சாரோட மகன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இளையராஜா சாரோட மகள். சி இது என்ன வெறும் சினிமா சார், சினிமாவில் இருக்கவங்களுக்கு தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவங்களோட ப்ரொஃபஷனையோ அதையெல்லாம் நான் வந்து நான் அப்படி முட்டாள்தனமாக அப்படி நான் வந்து யாரையுமே ஜட்ஜ் பண்ண மாட்டேன். ஏன்னா அப்படி பார்த்தா நிறைய பிஸ்னஸ்மென்னோட பிள்ளைங்க, கிரிக்கெட்டர்ஸோட பிள்ளைங்க, ஸ்போர்ட்ஸ்மேனோட பிள்ளைங்க, ஏன் ஊழியக்காரங்களோட பிள்ளைங்க கூட யங் ஏஜில் இறந்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. நான் யாரையுமே வந்து அதுக்கான தகுதியோ அதுக்கான அருகதையோ அது நம்மளோட வேலை கிடையாது. நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறது என்ன, இதுக்கு இதுக்கு என்ன ரீசன். நிறைய வாட்டி நான் வந்து மினிஸ்ட்ரிக்காக கேன்சர் ஹாஸ்பிட்டல் போகும்போது அங்கே நிறைய குழந்தைங்கள பார்ப்பேன். ஆறு மாத குழந்தை, ஒரு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தை, அவங்களுக்கு கேன்சர் அப்படின்னும் போது நம்ம என்ன பெரிய புண்ணியம் செஞ்சவங்களா, நம்ம பெரிய ரைச்சியஸ் பர்சனாக நான் என்ன சொல்லிக்கிறேன், உங்களை சொன்னால் உங்களுக்கு கோவம் வரும்னா நான் என்ன சொல்லிக்கிறேன் நம்மளாம். ஆனால் அந்த குழந்தைங்க என்ன தப்பு பண்ணுச்சு, அந்த குழந்தைங்களுக்கு ஏன் இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விக்கு எனக்கிட்ட பதில் கிடையாது. ஓகேவா? இது எல்லாத்துக்கும் பதில் ஒரு இடத்துல இருக்குது, அது நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ என்னோட என்னோட வருத்தம் என்னென்னா, என்னடா இது, எத்தனையோ பெரிய சினிமாவில் சூப்பராக இருந்தவங்க, புனித் ராஜ்குமாராக இருக்கட்டும், இப்போ பாரதிராஜா சாரோட சன்னாக இருக்கட்டும், இளையராஜாவோட டாக்டராக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய ஊழியக்காரங்களோட பிள்ளைங்களாக இருக்கட்டும், இல்லை ஏழை குழந்தைங்களா கூட இருக்கட்டும். இப்போ இந்த பணக்கார வீட்டு பிள்ளைங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன குறைச்சல், அவங்களுக்கு அவங்களுக்கு சொத்துக்கு கம்மியாக, நம்மளுக்கு வந்து வேலை இல்லை, அவங்க ஜெயிக்கலை அப்படின்றதுலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்குலாம் பணத்துக்கு குறைச்சலே கிடையாது. அவ்வளோ சொத்து இருக்குது, அவ்வளோ பேர் இருக்குது, அவ்வளோ புகழ் இருக்குது. பட் ஏன் இப்போ இதெல்லாம் இருந்து கூட அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் காப்பாற்ற முடியல, ஏன் யாரையுமே காப்பாற்ற முடியல? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இது எல்லாருக்குமே, இது எல்லாருக்கும், இது எனக்கும் எனக்கும் இது அப்ளிகபிள் தான், உங்களுக்கும் அப்ளிகபிள் தான். சரி, இவங்க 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 இறந்ததுக்கப்புறம் நம்ம என்ன நியூஸில் பார்க்குறோம், நம்ம வந்து we rest in peace அப்படின்னு நம்ம மெசேஜ் போடுவோம், நியூஸ் ஃபுல்லாக இன்ஸ்டாகிராம்லேயும் சோஷியல் மீடியாவிலையும் எல்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து மறந்துடுவோம். அந்த வலியும் வேதனையும் அந்த தந்தைக்கு தான், அந்த குடும்பத்தாருக்கு தான்.
மனோஜ் அவங்களோட மனைவிக்கு தான், அவங்க குழந்தைக்கு தான். அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு பர்சனுக்கும் சொல்கிறேன், அதில் பெரியவங்க சிறியவங்கன்னு சொல்ல எல்லாருக்கும் சொல்கிறேன், அவங்களுக்கு தான். நம்ம மறந்துடுவோம். நம்ம நம்மக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம், அவங்க உயிரோடு இருக்கும்போது பெருசாக அவங்கள பற்றி பேச மாட்டோம். யாராவது ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அது அந்த ஒரு வாரத்துக்கு நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் நம்மளும் மறந்து நம்ம வேலையை பார்க்க போயிடுவோம். நானும் அப்படி தான், நீங்களும் அப்படி தான், நம்ம எல்லாருமே அப்படி தான். நீங்கள் போனதுக்கப்புறம் அப்படி தான், நான் போனதுக்கப்புறம் அப்படி தான். அதுதான் அதுதான் உலகம், இதுதான் ப்ராக்டிக்கலான உலகம். பட் நான் வருத்தப்படுறதுன்னா இந்த உலகத்தை பற்றி மட்டும் இல்லை, இந்த டெத்தை பற்றி மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் ஒரு ஒரு வாழ்க்கை இருக்கே. என்னடா பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? இல்லை, இல்லவே இல்லை. இதுக்கப்புறம் அவங்க எங்கே போவாங்க அப்படின்ற ஒரு ஆதங்கம், இவங்களுக்கெல்லாம் நம்ம சுவிசேஷத்தை சொன்னோமா அப்படின்னு ஒரு ஆதங்கம், ஒரு கவலை. இதே மாதிரி எத்தனை பேர் எத்தனை பேர் ஒவ்வொரு நாள் மறிச்சிட்டு இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம இயேசுவை பற்றி சொல்கிறோமான்ற ஒரு ஆதங்கம். ஏன் நீ வந்து மனோஜ் உன் ஃப்ரெண்டு தானே, நீ ஜீசஸ்க்கு பற்றி சொல்லியிருக்கலாமே. கரெக்டு, நம்ம எல்லாருக்கும் இயேசுவை பற்றி தெரியும், இயேசுவை தெரியாதவங்களாம் ஒன்றும் கிடையாது. பட் இன்டெப்த்தாக என்ன அது எப்படி எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் இப்போ தான் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கிட்டையும் போய் இன்னும் இன்டெப்த்தாக இல்லை, இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, இது முடிவு கிடையாது, இதுக்கப்புறம் நம்ம எங்கே போக போகிறோம், இவ்வளோ விஷயங்கள் இருக்கே, இதெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறது? இது அகேன் நம்ம டெல்லிங்னா அவங்க ஜாதி பற்றியோ அவங்க மதத்தை பற்றியோ நான் வரல, நான் இயேசுவை மதத்துக்குள்ளேயே கொண்டு வரல. அப்படி பார்த்தா கிறிஸ்டியன்ஸ் கிறிஸ்டியன்ஸில் இருக்கவங்க, வீட்டில் இருக்கவங்க, இறந்தவங்க எல்லாரும் வந்து பரலோகத்துக்கு போயிடுவாங்களா? கிடையாது. ஏன்பா அப்போ மற்ற மதங்களும் இருக்கவங்களாம் செத்துடுறாங்க, அப்போ கிறிஸ்டியன்ஸ்லாம் சாகிறதே கிடையாதா? இருக்குது. நீ கிறிஸ்டியனாக இருக்கிறன்ற ஒரே காரணத்துக்காக நீ பரலோகத்துக்கு போவ, நீ இயேசு பக்கத்தில் உட்காருவன்றது கிடையாது. பைபிள் அப்படி இல்லவே இல்லை. இயேசுக்கு பிடிச்சது பண்ணியிருந்தாதான், இயேசு சொன்ன மாதிரி நடந்தால் மட்டும்தான் அந்த நித்திய ஜீவன் நித்திய வாழ்க்கை நமக்கு இருக்குது. அது ஹிந்துஸ், கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ் எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அது கரெக்டாக எல்லாருக்கும் போய் நம்ம சொல்கிறோமா? இன்றைக்கி நம்மளோட சர்ச் சொல்லும் போது எனக்கு பல்லு கடிக்கும் போது ஏன் கோவம் வருதுன்னா, சாரி கோவம் வரக்கூடாது. நம்மளோட சர்ச்சை பற்றியும் நம்மளோட டினாமினேஷன் பற்றியும் நம்மளோட ஆர்கனைசேஷன் பற்றியும், ஏன் சர்ச்சுக்கு ஆளை கூட்டுவா, ஏன் சர்ச்சுக்கு ஆளை கூட்டுவா, ஒரு செலிபிரிட்டியை நம்மக்கிட்ட கூட்டுவா, இவனை வச்சு போட்டால் நம்ம சர்ச்சுக்கு, ஐயோ அது கிடையாது. அந்த செலிபிரிட்டியும் இல்லை, சுக்காரொட்டியும் இல்லை, என் எல்லாரோட உயிரும் எல்லாரோட ஆத்மாவும் it's precious. அது வந்து இயேசுக்கிட்ட போகணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். இதுக்கு பல நேரங்களில் நம்ம மதமே, கிறிஸ்துவ மதமே அதுக்கு வந்து குறுக்க வந்துடுது. சில பேரோட பர்சனல் லைஃப் அவங்களெல்லாம் பார்க்கும்போது, ஏங்க இவங்க கிறிஸ்டியன்றீங்க, என்னங்க இவங்க இப்படி இருக்கிறாங்க, என்ன இவருக்கு என்ன நீங்கள் எங்களை சொல்கிறீங்க, இவருக்கு இந்த கிறிஸ்டியன் பாஸ்டர்ன்றீங்க, இவருக்கு ரெண்டு பொண்டாட்டியாமே, இவர் என்னங்க இவர், சரி நான் யார் பேரும் இன்டெப்த்து சொல்ல வரல, அவங்களுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு ஒரு கூட்டம். இப்படி இருந்தால் எப்படி? எனக்கு இதெல்லாம் ஒரு ஆதங்கம் தான். சரி ஓகே, நம்ம இந்த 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 டினாமினேஷன்லாம் பற்றி போகாமல் நம்ம என்ன பண்ணலான்றதை பற்றி பேசுவோம்.
நம்மளோட பணமோ நம்மளோட பதவியோ நம்மளோட புகழோ நம்ம அப்பா சம்பாரித்து வச்சுருக்க பேரோ சொத்தோ எதையுமே நம்ம வந்து நம்மளை ஜீசஸ் கிட்ட கொண்டு போகாது. இதுக்கு ஒரு ஆன்சர் உங்களுக்கு வேணும்னா, அப்படி என்ன பிரதர் உங்களுக்கு அப்போ இறந்து போனதுக்கப்புறம் இவங்களாம் என்ன, இவங்களோட நிலைமை என்ன, நீங்கள் நான் எல்லாத்தையும் பற்றி சொல்கிறேன் என்ன அப்படின்னா, நான் இதுக்கு ஆன்சர் பண்ண போகிறதில்ல. அதுக்கு பைபிள் பைபிள் ஆன்சர் பண்ணும். நீங்கள் கூகுள் பண்ணி கூட உங்களோட உங்களோட யாராக இருந்தா இயேசுவை தெரியாதவங்க அதை பார்த்துக்கலாம். நான் யாரையுமே இங்கே வந்து நீங்கள் க கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆகுங்க, நீங்கள் வந்து அப்படி சொல்ல வரல. இயேசு என்ன சொன்னார் அதை மட்டும் தான் நான் சொல்ல வரேன். நான் இங்கே வந்து ஜாதியோ மதத்தையோ கொண்டு வரல. எனக்கு இப்போ பொறுப்பு, நம்மளுக்கு பொறுப்பு ஜாஸ்தியாக இருக்கே. ஒரு செலிப்ரிட்டின்னு மட்டும் கிடையாது. இன்றைக்கி நம்மளுக்கு தெரியாதவங்க, இயேசுவை தெரியாதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. நம்ம ஒரு சர்ச்சுக்குள்ளேயே உக்காந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்த மூஞ்சிங்களே பார்த்துக்கிட்டு, அவங்க கூடயே பாட்டு பாடிக்கிட்டு, அவங்க கூடயே நம்ம டான்ஸ் ஆடிக்கிட்டு, அவங்க கூடயே நம்ம ட்ராமா போட்டுக்கிட்டு, வெளியே வந்து பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு, நம்மக்குள்ளேயே இருந்துக்கிட்டு ஃபெலோஷிப் ஃபெலோஷிப் ஃபெலோஷிப்ன்ற பேரில் கேட்டால், சார் சர்ச்சுக்குள்ளே தான் போய் கற்றுக்க முடியும். ஓகே பிரதர், நீங்கள் தாராளமாக கற்றுக்கோங்க, நான் சொல்லலை. கற்றுக்கிட்டு திருப்பி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம வேலை நம்ம சுற்றி திருப்பி அதே ஞாயிற்றுக்கிழமை திருப்பி வந்து இவங்களே பார்க்க வேண்டியது. அப்போ வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்கிறது யார்? வெளியே போய் இவங்களை பற்றிலாம் இயேசுக்கிட்ட சொல்கிறது யார்? புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை சொல்லுங்கன்னு சொன்னது இயேசு அப்போ எதுக்கு சொல்லியிருக்காரு? இல்லை நீங்கள் புறப்பட்டுலாம் போய் சொல்ல வேணாம், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் அங்கே பிரதர் சர்ச்சில் போனால் தான் பிரதர் கற்றுக் கொடுப்பாங்க. சரி ஓகே, கற்றுக் கொடுக்குறாங்கல்ல, அதை கற்றுக்கிட்ட விஷயத்தை எங்கே அதை எங்கே அப்ளை பண்ணுறீங்க, அது எங்கே எங்கே அது எங்கே யூஸ் பண்ணுறீங்க? எனக்கு புரியல. நான் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். நீங்கள் ஒரு ஒரு கிரிக்கெட்டுக்கோ ஒரு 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 அகாடமியில் போய் கிரிக்கெட் கற்றுக்கிறீங்க, அகாடமிக்குள்ளேயே விளையாடிட்டு இருப்பீங்க, அது வெளியே போய் மேட்ச் ஆட தேவையில்லையா? நீங்கள் ஒரு போலீஸாக ஒரு போலீஸ் அகாடமிக்குள்ளே போய் எல்லாம் ட்ரைனிங் பண்ணிக்கிறீங்க, கற்றுக்கிறீங்க. போலீஸ் அகாடமி முக்கியம்தான், அது ரிட்டன் எக்ஸாமு ப்ராக்டிக்கலு எல்லாமே இருக்குது, ட்ரைனிங் இருக்குது. ட்ரெயின் பண்ணிவிட்டு அந்த அகாடமிக்குள்ளே இருப்பீங்களா? வெளியே போய் டியூட்டி பார்க்க மாட்டிங்களா? ஒரு மிலிட்ரி கேம்பில் போயிட்டு மிலிட்ரி ட்ரைனிங்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளேயே இருப்பீங்களா? வெளியே போய் நீங்கள் தேசத்துக்காக நீங்கள் சண்டை போட மாட்டிங்களா? இல்லை தேசத்தை காப்பாற்ற மாட்டிங்களா? ஒரு டாக்டராக இருந்துட்டு மெடிக்கல் காலேஜுக்குள்ளேயே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே உங்கள் அகாடமிக்குள்ளே இருக்கவங்க உங்களோட மெடிக்கல் காலேஜுக்குள்ளே இருக்கவங்களே பார்த்துட்டு இருப்பீங்களா? வெளியே போய் சேவை பண்ணுவீங்களா? அதை தான் நான் கேட்குறேன். இன்றைக்கி நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்? ஐ I feel responsible. என் என்னோடய ஃபீல்டாக இருக்கோ என்னோடய சினிமா ஃபீல்டாக இருந்தாலும் ஐ I am responsible. நாளைக்கு இயேசு கேட்கும்போது நீ ஏன் சொல்லலை அப்படின்னு என்ன கேட்பார். I am responsible. அது சினிமா மட்டும் கிடையாது, என் பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கட்டும், என் வீட்டு வாட்ச்மேனாக இருக்கட்டும், என் வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும். இன்றைக்கி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் எத்தனை பேர், எத்தனை குழந்தைங்க, எத்தனை பெரியவங்க இயேசுவை தெரியாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அது ஈஸி கிடையாது. ஹாஸ்பிட்டலில் போய் ஊழியம் பண்ணுறது ஈஸி கிடையாது. ஆனால் புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை சொல்லுங்கன்னு இருக்காரு, நோயாளிகளை குணமாக்குங்கன்ட்டு இருக்காரு, பேய்களை ஓட்டுங்கன்ட்டு இருக்கிறாரு.
நம்ம எங்கேயுமே நம்ம இதை பண்ணலாமல் நம்ம எப்படி இயேசுவோட பிள்ளைங்கன்னு சொல்கிறது? நீங்கள் சும்மா வந்து ஏதோ ஒரு சர்ச்சுக்கு போனால் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போவோம், கலர் ட்ரெஸ்ஸை போட்டுப்போம், அங்கே பார்த்துப்போம், எல்லாமே ரொம்ப பேம்பர்டாக ரொம்ப எல்லாத்தையும் பொத்தி பொத்தி இந்த சர்ச்சுக்குள்ளேயே வச்சு வச்சு வச்சு. நான் மறுபடியும் சொல்கிறேன், வெளியே போய் தான் சுவிசேஷம் சொல்லணும். எத்தனையோ ஆத்மாக்கள் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அந்த பாரம் எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது. அதை தான் நான் ஷேர் பண்ணுறேன். இது எத்தனை பேருக்கு புரியுது, எத்தனை பேர் கரெக்டாக எடுத்துக்கிறாங்க, எத்தனை பேர் தப்பாக எடுத்துக்கிறாங்கன்றது எனக்கு தெரியல. இன்றைக்கி பாதி பேருக்கு போய் ஊழியக்காரங்களோட பர்சனல் லைஃப்பை பார்க்கும் போதே முக்கால்வாசி பேர் அவங்க பண்ணுற தப்புனால இயேசு வேணான்ட்டு போயிடுறாங்க. நான் சொல்கிறது பொய்யா இல்லையான்னு நீங்களே உங்கள் மனசை தொட்டு பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஆர்கனைசேஷன்ஸ் இன்றைக்கி ஒரு ஒரு லாவிஷ் லைஃப் தான். இன்றைக்கி யாரும் கஷ்டப்பட்டுலாம் ஊழியம் செய்கிறதுக்கு ரொம்ப கம்மி இருக்கிறாங்க, ரொம்ப கம்மி. அவங்களுக்கு என்றைக்குமே என்னோட அவங்க அவங்க கால் தூசு கூட நான் வரமாட்டேன், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி தன்னோட ஆர்கனைசேஷனையும் தன்னோட குடும்பத்தையும் தன்னோட சர்ச்சையும் வளர்க்க தான் எல்லாம் தயார். தவிர கேட்டால் ஏன் ஆட்டோட மந்தை, ஏன் ஆடு, இப்படிலாம் என்னென்னமோ, அதாவது பைபிளில் என்னென்ன வந்து இயேசு சொல்லியிருக்கோ அதெல்லாம் விட்டுட்டு இவ இவங்க தேடி கண்டுபிடிச்சி ஒரு வருஷம் எடுத்து அதை வந்து அதை மிஸ்கோட் பண்ணி மிஸ்இன்டர்பிரேட் பண்ணி இவங்க சம்பாதிக்கிறதுலாம் இருக்கிறாங்க. இதுதான் அதிகம், இதுதான் அதிகம். இயேசு நாளைக்கு நம்ம வந்து கேட்பார். ஆனால் ஒன்று ஒன்று சொல்கிறேன், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து பெரிய ஊழியக்காரோட மகனாக இருக்கிறதுனாலே மகனாக இருக்கிறதுனாலே பேரனாக இருக்கிறதுனாலே பேத்தியாக இருக்கிறதுனாலே சொந்தக்காரங்க இருக்கிறதுனாலே நீங்கள் பரலோகத்துக்குலாம் போக முடியாது. இந்த தொழில் அந்த தொழில்னு சொல்லலை. இன்றைக்கி எத்தனையோ பேர் உயிர் போயிட்டுருக்கு. நான் எல்லாருக்கும் சொல்கிறது நினைக்கிறது இது, எல்லாருக்கும் நான் சொல்கிறது ஒரு விஷயந்தான். கிறிஸ்டியன்ஸை விடுங்க, பாவம் இயேசுவை தெரியாதவங்களுக்கு இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, இதுக்கப்புறம் அவங்க எங்கே போவாங்க, அவங்களுக்கு என்ன அதெல்லாம் தெரியவே தெரியாது. அவங்கள நான் கண்டம் பண்ண முடியாது. நான் போயிட்டு அவங்கள நீயா நீ வந்து இந்த தொழில் பண்ணல, நீ நரகத்துக்கு தான் போவ, நீ இப்படி பண்ணல, நீ அதெல்லாம் என்னோட வேலை கிடையாது, அதுக்கான தகுதியும் எனக்கு கிடையாது, அது நம்ம இது கிடையாது. பைபிளில் என்ன இயேசு சொல்கிறார் அதுதான். இயேசு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று வச்சுருப்பார், நம்மளுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி யூஸ் பண்ணுவார். அவர் அவர் வந்து கூட இந்த சீஷர்களையும் இயேசு கூட இன்றைக்கி உட்காந்துட்டு இருப்பாங்க. கடைசி நேரத்தில் அந்த கள்ளன், அந்த சிலுவையில் அவர் கூட இருந்த அந்த கள்ளனும் பரதேசத்தில் இருப்பாப்புல. ஸோ அது அவ அவரோட டெக்னிக், அவரோட, அதுக்குள்ளே நம்ம வரக்கூடாது. நம்ம யாரையும் கண்டம் பண்ணி இவங்க இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, அதனால தான் இப்படி போனாங்க. அதனால தான் சொன்னேன், நிறைய பெரிய பெரிய ஊழியக்காரங்க குடும்பத்துலேயும் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ணுறதுக்கெலாம் இங்கே எதுவுமே கிடையாது. நம்ம இயேசு சொல்கிறது செய்கிறோமா இல்லையா? அவங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குது, இறந்து போனதுக்கப்புறம் இன்னொரு ஒரு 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 உண்மையான வாழ்க்கை இருக்குது, அதுதான் இட்டர்னல் லைஃபு. இதை பற்றி தான் நம்ம எத்தனை பேருக்கு சொல்லுவோம், எத்தனை பேருக்கு நம்ம சுவிசேஷம் சொல்லாமல் விட்டுருக்கோம், நம்ம எத்தனை நேரங்களில் நம்ம பிஸியாக இருக்கோம், நம்ம வேலை. இந்த கேள்வி எனக்கும் தான் உங்களுக்கும் தான். ஸோ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, நம்ம சொந்த பந்தத்திலேயே நம்ம குடும்பத்திலேயே எத்தனை பேருக்கு இன்னும் இயேசுவை பற்றி தெரியாமல் இருக்குது. ஸோ வெறும் கிறிஸ்டியன் ஃபேமிலிஸ் பற்றி நான் பேச வரல. கிறிஸ்டியன் ஃபேமிலிஸ் வந்து அவங்க சர்ச்சுக்கு போனால் பரலோகத்துக்கு போயிடலாம்னு நினைக்கிறாங்க.
விடுங்க, அது நம்ம சொன்னால் அது அதுக்கு ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட் வரும். ஒன்றே ஒன்றா சொல்கிறேன், அந்த பாரத்தோடு சொல்கிறேன். இன்றைக்கி நிறைய பேர் இல்லை. நமக்கு இயேசு இன்றைக்கி ஒரு நாள் கொடுத்துருக்காருன்னா நாளைக்கு என்னன்னு தெரியாது. இன்றைக்கி ஒரு நாள் இயேசுக்காக கிங்டம் ஒர்க்குக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? நம்ம வாழ்க்கை நம்மளுக்கு இயேசு கொடுத்துருக்காரு, இந்த வாழ்க்கை இயேசுவோட மகிமைக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? உங்கள் சர்ச்சோட மகிமைக்காகவோ உங்கள் பாஸ்டரோட மகிமைக்காகவோ இல்லை, நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களோட ரிலிஜனோட மகிமைக்காக கிடையாது, உங்கள் டினாமினேஷனோட மகிமைக்காக கிடையாது, இயேசு இயேசுவோட மகிமைக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்ன்ற கேள்வியோட இந்த வீடியோவை உங்ககிட்ட கன்க்ளூட் பண்ணிவிட்டு நீங்களும் யோசிங்க, நானும் யோசிக்கிறேன். டைம் is very short, அவ்வளோதான் சொல்ல முடியும். Jesus loves you and I love you.